பனை மரம் ஏறப்போகும் சீமான், தமிழ்நாட்டையே உழுக்கப் போகும் மாபெரும் போராட்டம். NaamTamilarKatchi உழவர் பாசறை நடத்தும் பனை மரம் ஏறி கள் இறக்கும் போராட்டம். அதில் சீமான் 15/6 அன்று பனை மரம் ஏறி கள் இறக்கப் போகிறார். இதை உலகச் செய்தி ஆக்கப் போகிறோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் பேசியதை பார்க்கலாம்.
நீங்கள்லாம் கல் இறக்கும் போது தானே பிரச்சனையா இருக்கு. நானே ஒரு தடவை நான் ஏறி கல்லை இறக்குறேன், இந்த காவல்துறை என்னதான் செய்யுதுன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு. அப்ப நான் சொன்னோன்னே எங்க அன்னைங்கெல்லாம் தம்பி நம்ம எல்லாருமே சேர்ந்து அருவாப்பெட்டி கட்டிக்கிட்டு ஏறுவோம் ஒரு தடவை அப்படின்னு. இப்போ நான் அப்போ சொன்னேன், பாண்டி பாண்டி பெரிய பனையாக காட்டிடாத, எனக்கு இப்போ பயிற்சி இல்லை, தொடர்ச்சி இல்லை, சின்னதாக ஒரு பனையை காட்டு, நம்ம அறிவிச்சு சோறுட்டி சீமான் பனை ஏறி கல் இறக்குகிறார். இப்போ இவ்வளோ பேர் நீங்கள் இருக்கீல்ல, இவ்வளவு பேர் போலீஸாக இருப்பான், நீ ஒரு தடவை பாரு நடக்குதா. நான் அகில இந்திய செய்தியாக்கலை, நீ பார்த்தேரு ஒரு நாள் வந்து கல் இந்த ஓயறதுக்குள்ளே வந்து நானே கட்டிக்கிட்டு ஏறி ஏதாவது ஒரு பனையில் இறக்கி, நான் மட்டும் இல்லை என்னோட நிறைய என் தம்பி தங்கச்சியெல்லாம் ஏறுவோம் நின்ட்டாப்ல. நான் கூட அன்னைக்கு ஒரு தங்கச்சி இறக்கி பேசுனதை என் ஸ்டேட்டஸில் தன் படத்தில் வச்சிருந்தேன், பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். அது மாதிரி இது செய்யாது. இப்போ நாங்களே ஏறி கல்லிறக்கிற போராட்டத்தை அடுத்து விரைவில் செய்ய இருக்கிறோம். இப்போ அடுத்து ஆடு மாடுகளின் மாநாடு நடத்த இருக்கிறேன். ஆடு மாடுகளின் மாநாடு தென் மாவட்டத்தில் தேனியை மையப்படுத்தி, அது என்ன மாடு ஆடுகளின் மாநாடுன்னு ஒரு தடவை பாரு, மாடு ஆடுகளும் எப்படி மாநாடு போடுதுன்னு ஒரு தடவை பாரு. இந்த மாடு ஆடுகளின் மனச்சான்றாக உங்கள் மகன் நானே பேசுவேன். அப்பவாது இந்த உனக்கு மான ரோச சூடு சரண வருதான்னு பார்ப்போம். அதே மாதிரி நானே பனை ஏறி கல்லை இறக்கி கொடுக்குறேன், அதை வந்து குடிங்க, அதில் ஏதாவது குடிச்சிட்டு செத்தா நானே பொறுப்பு. என் மனைவி கிட்ட சொன்னேன், ஏங்க உங்களால் முடியாதுங்க, இப்போல்லாம் பயிற்சி இல்லைங்கன்னு. 2 நாள் வந்து பயிற்சி எடுத்தாவது ஏறிடுறதுன்னு முடிவு எடுத்துட்டேன். அடுத்து உறுதியாக பனை இறக்கி செய்கிறது. இதில் ஒன்றும் இழிவில்லை. எந்த வேலையும் செய்யலாம், இழிவல்ல. எந்த வேலையும் செய்யாமல் இருப்பதுதான் இழிவு. பனை ஏறுதல் என்பது நம்முடைய பரம்பரை பண்பாடு, நம்முடைய தொன்று தொட்ட வேளாண்மையின் ஒரு வடிவம். அதனால் அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், நீங்க பருகிறதுன்னு ஆயிட்டா என் பிள்ளைகள்லாம் என்ன கேட்குறாங்க, அண்ணே கேரளாவில் போய் கல் குடிச்சிட்டு வரான், புதுச்சேரி போய் கல் குடிச்சிட்டு வரான், ஏனே இதை நம்ம ஊர்ல தடை பண்ணி வச்சிருக்காங்க, இதுக்கு நீ ஒரு வழி பண்ண மாட்டியாங்கிறான். பண்றேன் பண்றேன் இரு பண்றேன்.